வணக்கம். சென்னைபத்திரிகையாளர்மன்றத்தில்செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளரிடம் பேசிய தமிழ்நாடு ஐடி விடுதி மற்றும் தங்கும் விடுதி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: சென்னை உயர்நீதிமன்றமானது விடுதிகள் எல்லாம் வணிக கட்டிடங்கள் அல்ல என்று கூறி விடுதிகள் வணிக கட்டிடங்களுக்கான சொத்து வரி செலுத்தும் உத்தரவை ரத்து செய்துள்ளது. முன்னதாக அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். காலையில் பணிக்கு சென்று மாலையில் விடுதிக்கு திரும்பி அடிப்படை தேவைகளுக்கு மட்டும் மின்சாரம் மற்றும் குடிநீரை பயன்படுத்தும் விடுதிகளுக்கு வணிக வரியின்றி வீட்டு வரியாக மாற்றியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். பெரும் பங்களாக்களில் ஆடம்பரத்திற்காக பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு இல்லங்களுக்கான வரி விதித்து குறைந்த ஊதியத்தில் நிறுவனங்களில் பணிபுரியும் எளிய குடும்பத்து வாரிசுகள் விடுதியில் வணிகத்திற்கான மின்கட்டணம் இருப்பதாக அவர் தெரிவித்தார். தற்போது அவை இல்லங்களுக்கான மின்கட்டணமாக மாற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெரும் தொகையை எளிய வீட்டு பிள்ளைகள் சேமிப்பர் என்று கூறினார். தமிழ்நாடு முழுவதும் கலாச்சாரத்திற்கும் பயன்பாட்டிற்கும் எதிராக உள்ள கோலிவ் எனப்படும் இருபாலர் தங்கும் விடுதிகளை தடை செய்ய வேண்டும் என்றும் கூறினார். அது மட்டுமின்றி சிறு விடுதிகளுக்கு சான்று பெறுவதில் விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் கூறினார். இதில் விடுதி உரிமையாளர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர்.